இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 1 முதல் 4, மேலும் 4ஆம் அதிகாரம் 14 முதல் 21 முடிய. மாண்புமிகு தியோபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்க முதல் நேரில் கண்டும் இறை வார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலமென கண்டேன். அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்பு இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என் மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார்.
தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்று புனித நாள், ஆண்டவரின் புனித நாள். எனவே நாம் வருந்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவரின் மகிழ்வே நம்முடைய வலிமையாக இருக்க வேண்டும் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் புனித நாளில் நீங்கள் எதை குறித்தும் வருந்த வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நாம் நம்முடைய தவறுகளிலிருந்து மனம் மாறி ஆண்டவரை தேடி வருகிற பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். அந்த மகிழ்ச்சி, ஆண்டவருக்கு இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி நம் ஒவ்வொருவருக்கும் வலிமையாக, ஆற்றலாக இருக்கிறது. அதே போல நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் இந்த இறை வார்த்தை நமக்கு கொடுக்கிறது. உடல் ஒன்றுதான், உறுப்புகள் பலவாக இருந்தாலும் கூட உடல் ஒன்றாய் இருப்பது போல கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் இணைக்கக்கூடியவராய் இருக்கிறார். நாம் ஒற்றுமையாக இருக்கிற பொழுது அதுவும் நமக்கு வலிமையாக இருக்கிறது. ஆண்டவருடைய மகிழ்ச்சி நமக்கு ஒரு வலிமை. நாம் ஒற்றுமையாக கிறிஸ்துவை போல, கிறிஸ்து ஒன்றிணைப்பது போல ஒன்றாய் இணைந்து வருகிற பொழுது அதுவும் நமக்கு ஒரு வலிமை. இப்படியாக நாம் வலிமை கொண்டோராக, ஆற்றல் மிக்கோராக இருக்கிற பொழுது இந்த வலிமையை, இந்த ஆற்றலை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க வேண்டும்.
இந்த உலகத்திலே இன்றும் ஏழைகள் மதிக்கப்படுவதில்லை. அவர்களுக்குரிய மரியாதை, உரிமை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. பணக்காரர்கள், வசதி படைத்தவர்களெல்லாம் உயர்வாக மதிக்கப்படுகிறார்கள். ஆனால் எளியவர்கள், சிறு சிறு தொழில் செய்பவர்கள், குறிப்பாக நமக்கு பணிவிடை செய்பவர்கள், குறைந்த ஊதியம் பெறக்கூடியவர்கள் இந்த சமூகத்திலே, திருச்சபையிலே மதிக்கப்படுவதில்லை. ஆண்டவர் இயேசு தாம் எதற்காக இந்த மண்ணுலகத்தில் வந்தேன் என்பதை இந்த நற்செய்தி வாசகத்திலே சொல்லுகிறார். முதலிலே ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கணும். இதுதான் இயேசுடைய முதல் பணியாக சொல்லுகிறார். எனவேதான் இயேசுடைய பிறப்பு செய்தி கூட முதலாவதாக எளிய பிள்ளைகளான இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி ஏழையாக இருப்பதை ஒரு ஆசீர்வாதம் என்று முதல் முறையாக புரட்சிகரமாக பேசியவரும் நம் ஆண்டவர் இயேசுதான். அந்த ஏழை எளிய மக்களின் சார்பாக ஆண்டவர் இயேசு செயல்பட்டார். பணக்காரர்களை, செல்வர்கள் விண்ணரசில் நுழைவது மிக கடினம், ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது போல என்று சொல்லி பணக்காரர்களை சாடினார். ஏழைகளின் மீது கரிசனை கொண்டிருந்தார். ஏனென்றால் இவர்கள் ஏழையாக்கப்பட்டது அந்த பணக்காரர்களால் தான், உழைப்பு சுரண்டலினால் தான் இவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். இன்னுமாக சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிட வந்ததாக சொல்லுகிறார். இன்று நாம் எந்தெந்த பழக்க வழக்கங்களில் சிறைப்பட்டு கிடக்கிறோம், எந்தெந்த நிலைகளிலெல்லாம் நாம் பார்வை இழந்தவர்களாய் இருக்கிறோம் நமக்கு தெரியும். பல பலவீனங்களில் நாம் சிறைப்பட்டு கிடக்கிறோம். கண்ணிருந்தும் குருடராய், அநீதிகளை கண்டும் காணாதது போல பார்வையற்றவராயிருக்கிறோம்.
இதோ ஆண்டவர் இயேசு சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிட வந்ததாக சொல்லுகிறார். நாம் சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவர் இயேசுதாமே நமக்கு விடுதலை தர வேண்டும். இந்த சமூகத்தில் உள்ளவர்களை சமத்துவத்தோடு பார்க்கக்கூடிய பார்வையை நமக்கு தாமே கடவுள் இயேசுதாமே கொடுக்க வேண்டும். இன்னுமாக ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்ப வந்தேன். சமூகத்திலே ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்காய் நாம் உழைக்க வேண்டும். அருள் தரும் ஆண்டினை நாம் அறிக்கையிட வேண்டும். ஆண்டவர் இயேசு இதற்காகத்தான் வந்தார். எனவே நாமும் ஆண்டவர் இயேசுவை போல இந்த பணிகளை செய்வோம். நாம் ஒற்றுமையாயிருந்து மற்றவர்களையும் ஒற்றுமைப்படுத்த உழைப்போம். இது ஆண்டவருடைய புனித நாள், மகிழ்ச்சியாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இந்த புனித நாளில் நாங்கள் வருத்தப்பட வேண்டாம் என்று சொன்னீரே. உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் உங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உடல் ஒன்றே, உறுப்புகள் பல என்பதைப் போல ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறீர். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அனைவரும் ஒன்றாய் இணைந்து வரும்படியாய் இந்த நாளில் எங்களை ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வை அற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கவிடமும் எங்களை நீர் பயன்படுத்துவீராக. ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கும்படியாய், விடுதலை பெற்றுத்தரும்படியாய் நீர் எங்களை பயன்படுத்தும். இந்த ஆண்டு உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஆண்டாய் அமைவதாக. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தல். எங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை தாரும் ஆண்டவரே. இதோ படிப்பிற்கேற்ற நல்ல வேலையை தாரும். இன்னுமாக திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஞானத்தினால் நிரப்புவீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சியின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை பாராமல் உம்முடைய மேலான பரிவிரக்கத்தினால் இந்த ஆன்மாக்களை விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.